பாரதி கதிரை காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சதும் சிதம்பரம் சார் அவங்கள கம்பல் பண்ணல. ஆனா சாதாரண அசிஸ்டன்ட் Director கதிரை விட பாரதி சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டா பாரதி வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தண்டபாணி அங்கிளும் கோகிலா அம்மாவும் ஆசைப்பட்டாங்க. அதனாலதான் கதிரை அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. சந்தோஷால வாழ்க்கையில இருந்த பொண்ணுங்க கூட சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்க தயாரா இல்லை.
நான் எதுக்கு ஒரு காம கொடூரனை கல்யாணம் பண்ணிக்கணும்?
மோதிரத்தை மாட்டி உங்க பையன் என்னை ஏமாத்தினா கல்யாணம்னு சொல்லி நீங்க என்ன ஏமாத்த பாக்குறீங்களா?
நீங்க எனக்கு வரம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா இது வரம் இல்ல, சாபம். உங்க சாபம் எனக்கு வேண்டாம்.
சிதம்பரம் சார் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அப்போதான் சிதம்பரம் சாருக்கு பத்ரி அங்கிள் ஒரு ஐடியா கொடுத்தாரு. சினிமா டைரக்ஷன் வாய்ப்பு கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு இருக்க கதிருக்கு நாம ஒரு சினிமா வாய்ப்பு கொடுக்கலாம், அதுக்கு பிரதிபலனா கதிர்கிட்ட பாரதியை விட்டு கொடுக்க சொல்லி கேட்கலான்னு பத்ரி அங்கிள் சொல்ல, அதை கேட்டு சிதம்பரம் அங்கிளும் முயற்சி பண்ணாங்க.
தம்பி
சார்,
இன்னொரு முக்கியமான கண்டிஷன், நீ லவ் பண்றிய பாரதி, அவளை மறந்துடணும்.
பணத்துக்கு ஆசைப்படாத கதிர் அந்த வாய்ப்பை தூக்கி வீசிட்டான். கேள்விப்பட்ட பாரதி கடுமையா கோபமானாங்க. அப்போதான் விதி விளையாண்டுச்சு. பாரதி அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. அவங்கள காப்பாற்ற முடியாம பணம் இல்லாம அவங்க குடும்பமே கஷ்டப்பட்டப்போ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம சிதம்பரம் சார் ஓடி வந்து உதவி பண்ணாரு. அவர் செய்த உதவிக்கு நன்றி கடனா பாரதியை சந்தோஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்க தண்டபாணி அங்கிளும் கோகிலா அம்மாவும் ஆசைப்பட்டாங்க. அதனால கதிரை வெறுத்து பேசினாங்க. பாரதி தன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல பெத்தவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்ச கதிர் தான் பாரதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா பாரதியையும் அவங்க ஒதுக்கிடுவாங்கன்னு நினைச்சு அவங்க சந்தோஷம்தான் முக்கியம்னு பாரதியை கதிர் வெறுக்கிற மாதிரி நடந்துக்கிட்டான். பாரதி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கதிர் பாரதி கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டான்.
உன் முகத்தை பார்க்கவே பிடிக்கலன்னு உன் முகத்துக்கு நேரா சொல்ல சொல்றியா? நீ படிச்சவ தானே, நாகரிகமா சொன்ன உனக்கு புரியாது?
பாரதி தன்னை சுத்தமா வெறுத்து ஒதுக்கணுங்கிறதுக்காக பாரதி அம்மா அப்பாவையும் கதிர் ரொம்ப அவமானப்படுத்தினான்.
வீட்டுக்குள்ள வந்து உட்கார சொல்ற, எதுக்கு உங்க அப்பா என்ன கழுத்து பிடிச்சி வெள்ளத்துல இருக்கா? சாதாரண சமோசா வியாபாரியோட பொண்ணு தானடி நீ. அஞ்சுக்கும் பத்துக்கும் தெரு தெருவா அலையிறவன் தானே உங்க அப்பன். அதான் பணத்தை பார்த்தோன்னா மயங்கிட்டான். பெரிய இடத்து சம்பந்தம், காரு பங்களான்னு எல்லாத்தையும் பார்த்த உடனே குளிர் போட்டு ஆட்டுது சாருக்கு. போ போடி, போய் அந்த சொல்றபடி கேளு. பணத்துக்காக உன்னை வச்சு என்ன வேணா செய்வாண்டி உங்க அப்பன். அப்படிப்பட்ட கேவலமான குடும்பத்துல பிறந்தவ தானே நீ.
கதிர் எதுக்காக இப்படிலாம் நடந்துக்கிறான்னு தெரியாம பாரதியும் கதிர் தப்பான ஆள்னு நம்பிட்டாங்க. கதிர் நம்ப வச்சான்னு தான் சொல்லணும். காரணம், தன்னோட காதலை விட அவனுக்கு பாரதியும் அவங்க குடும்பத்தோட நலனும் தான் ரொம்ப முக்கியமா தெரிஞ்சிச்சு. அந்த நேரத்துல தன்னோட குடும்பத்தை நினைச்சு வேதனைப்பட்ட சிதம்பரம் அங்கிளுக்கு நெஞ்சு வலி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. கதிர் மேல கடுமையான கோபத்துல இருந்த பாரதி அம்மாவோட உயிரை காப்பாத்தின சிதம்பரம் சாருக்கு நன்றி கடனா கண்ட பொண்ணுங்களோடையும் பொறுக்கித்தனமா சுத்திட்டு இருந்த சந்தோஷ கல்யாணம் பண்ணி அவரை திருத்துறதுன்னு முடிவு பண்ணாங்க. கதிர் ஆசைப்பட்ட மாதிரியே சந்தோஷுக்கும் பாரதிக்கும் கல்யாணம் நடந்துச்சு. ஆனா விதி அதோட விடல. பாரதியோட கணவன் சந்தோஷோட தங்க தான் தேவின்னு தெரியாம தேவிய கதிர் ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். உண்மை தெரிஞ்சு கதிர் துடிச்சு போயிட்டான். தேவியை விட்டு ஒதுங்கிட்டான். ஆனா கதிரோட கேரக்டர் புடிச்சு போன தேவிக்கு கதிர் மேல கொஞ்சம் கொஞ்சமா காதல் வந்துருச்சு. சிதம்பரம் சாரோட வேண்டுகோளுக்கும் பாரதியோட விருப்பத்தோடவும் தேவியை உண்மையான மனைவியாக்கிக்கிட்டான் கதிர். பாரதியும் கதிரும் எந்த தப்பும் பண்ணல. உங்க குடும்பத்துக்காக கதிரும் பாரதியும் செஞ்ச தியாகத்தை வார்த்தையால சொல்ல முடியாது ராஜேஷ், வார்த்தையால சொல்ல முடியாது. ஆனா இந்த உண்மையை தாங்கிக்கிற பக்குவம் சந்தோஷ்க்கும் இல்ல, தேவிக்கும் இல்ல. உண்மை தெரிஞ்சா சந்தோஷ், பாரதி, தேவி, கதிர் எல்லாரோட வாழ்க்கையும் கெட்டு நாசமா போகும். உங்க குடும்பமே உடைஞ்சு செதறி போயிடும். ராஜேஷ், உங்க குடும்பத்துக்காக, உங்க குடும்பத்தோட சந்தோஷத்துக்காக சந்தோஷ் கிட்ட பாரதியும் தேவி கிட்ட கதிரும் எந்த உண்மையும் மனசை திறந்து சொல்ல முடியாம உள்ளுக்குள்ள வலியில துடிச்சிட்டு இருக்காங்க ராஜேஷ். உள்ளுக்குள்ள வலியில துடிச்சிட்டு இருக்காங்க ராஜேஷ். இவ்வளவு நேரம் நான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்ததெல்லாம் ரகசியம் இல்லை. உன் குடும்பத்தோட மரியாதை, கௌரவம், சந்தோஷம், எதிர்காலம் எல்லாமே எல்லாமே அடங்கியிருக்கு. ராஜேஷ், காரணம் இல்லாம அதை நீ கேட்க மாட்டேன். சொல்லு, உனக்கு இதை யார் சொன்னது?
மாலதி.
ஹே மாலதியா? ஹே மாலதி என்ன சொன்னா? ஐயோ ஹே ஹே ராஜேஷ், இந்த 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 விஷயம் தெரிஞ்சா, வெளில தெரிஞ்சா பாரதியோட வாழ்க்கை பிரச்சனை அவளுக்கு தெரியாதா? அவ தெரிஞ்ச எதுக்கு உன்கிட்ட சொன்னா?
அண்ணியோட வாழ்க்கையும் தேவி அக்கா வாழ்க்கையும் பறி போயிடும் தெரிஞ்சுதான் சொல்றா. அவளை அவளை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணுமா? அப்படி இல்லைன்னா அண்ணிதான் கதிர் மாமோட முன்னாள் காதல்ன்ற விஷயத்த
ஐயோ ஏய் ராஜேஷ்,
நட்ராஜ்கிட்ட சொல்லிடுவாளா?
என்ன ராஜேஷ் சொல்ற? மாலதி மிரட்டுறாளா? இதை சொல்லியா மாலதி மிரட்டுறா?
அண்ணி எனக்கு இன்னொரு தாய், அண்ணனும் அப்படிதான். அது நடராஜ பெரியப்பா கொலை பண்ண துணிச்சோம். என்ன நடராஜ மகளா யாரும் பார்க்கல. அவரை கூட பிறந்த தம்பியா தான் பார்த்தார். தேவி அக்காவும் அப்படிதான். என் மேல நிறைய பாசம் வச்சிருக்காங்க. என்னால அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் ஆளாயிடக்கூடாது. அப்படி ஒரு நிலைமை வராது, வரவும் விட மாட்டேன்.
ஹே ராஜேஷ், ராஜேஷ் இரு இரு இரு, எங்க போற? அவசரப்பட்டு எதுவும் பண்ணாத ராஜேஷ். மாலதியை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். அவ பாரதிய கூட பிறந்த அக்காவை நினைக்கவே மாட்டா. தன்னோட சுயநலத்துக்காக அவ என்ன வேணா செய்வா. பயமா இருக்கு ராஜேஷ். ஐயோ ஐயோ, இந்த விஷயத்தை மட்டும் மாலதி நடராஜ கிட்ட சொன்னா ராஜேஷ் அந்த ஆளு மொத்த குடும்பத்தை கலைச்சிருவான். ஐயோ, எல்லாரோட வாழ்க்கையும் பாழாப்படு ராஜேஷ். ராஜேஷ் சொல்லிடக்கூடாது ராஜேஷ். மாலதி இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடவே கூடாது. அது குறிப்பா இந்த நடராஜன் இருக்கான் பாத்தியா, அவன்கிட்ட சொல்லிடவே கூடாது. பயமா இருக்கு ராஜேஷ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ ராஜேஷ், நீ என்ன நீ என்ன பண்ணி சமாளிக்க போற சொல்லு. ஐயோ, இந்த மாலதி யாருக்கும் கட்டுப்படவும் மாட்டா, யார் எது சொன்னாலும் கேட்கவும் மாட்டாளே. சொல்லு ராஜேஷ், என்ன பண்ண போற நீ? இந்த பாரு ராஜேஷ், ஏதாவது பண்ணு. என்னால எதுவும் பண்ண முடியாது. ஏதாவது பண்ணி நம்ம குடும்பத்தை காப்பாத்துற வழியை பாரு. ஆமா, இந்த பாரு, இந்த விஷயம் மட்டும் வெளில தெரிஞ்சிச்சு நம்ம குடும்பமே உடனே சுக்குநூறாயிடும். சொல்லு ராஜேஷ், என்ன பண்ண போற? என்ன பண்ணி மாலதி குடும்பத்தை காப்பாத்த போற?
பயப்படாதீங்க.
எனக்கு இந்த விஷயம் தெரியும்னோ, மாலதி இதை வச்சு என்னை பிளாக்மெயில் பண்ணுறாளோன்னு யாருக்கும் தெரிய வேண்டாம். குறிப்பா அண்ணனுக்கு தெரியவே கூடாது. தெரிஞ்சா தப்பாயிடும். மாலதி கிட்ட இருந்து என்ன காப்பாத்துறதுக்காக அவங்க வாழ்க்கையை பலி கொடுத்துருவாங்க. இனிமே எனக்கு எனக்கு எனக்குன்னு ஒரு வாழ்க்கையே இல்லை. முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. மல்லிகை போனதுமே எல்லாமே போச்சு. இப்ப என்கிட்ட இருக்கிறது என் உயிர் மட்டும்தான். அது அவளால் எடுக்க முடியாது. ஏன்னா நான் உயிரோடு இருந்தால் தானே அவளால் பணக்காரியா வாழ முடியும். அதனால என் உயிரை எடுக்க மாட்டேன். இங்க பாருங்க, எனக்கு இந்த விஷயம் தெரியணும். எதுக்காகவும் எப்பவும் யாருக்குமே தெரியக்கூடாது.
இல்ல, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா சொல்ல மாட்டேன்.
குறிப்பா கதிர் மாமாக்கு தெரியக்கூடாது.
சரி
ப்ளீஸ்.
ராஜேஷ், ராஜேஷ், எதா இருந்தாலும் பொறு பொறுமையா டீல் பண்ணு ராஜேஷ்.
கன்ஃபார்ம் பண்ணிட்டான். கண்டிப்பா ராம் கிட்ட தான் போய் கேட்டிருப்பான். கதிரோட முன்னாள் காதலி பாரதி தாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்ட போல இருக்க. முகத்திலே பயம் தெரியுதே. ம், பயப்படாத. நீ என்ன அட்ஜஸ்ட் பண்ணி போனா நான் ஏன் வெளியே சொல்ல போறேன்? பாரதி சந்தோஷம் விட்டு ஏன் பிரியணும்? அப்புறம் தேவியும் கதிர் விட்டு ஏன் வரணும்? பட் இதை நான் வெளியே சொன்னா அடுத்த நிமிஷம் இது எல்லாமே நடக்கும். சிதம்பர பெரியசாமி தாங்க மாட்டாரு. சத்தியமா அவரால் தாங்க முடியாது. நல்ல முடிவாதான் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். சொல்லு, என்ன முடிவு எடுத்திருக்க? ராஜேஷ் டார்லிங், சொல்லுடா செல்லம். உன் ஒரே ஒய்ஃப் கேக்குறேன்ல, எங்கெங்க சொல்லு. ஆ ம் பாவம், நீ என்ன முடிவு எடுக்க முடியும்? என்னோட முடிவு தான் உனக்கும். ஜஸ்ட் சிம்பிள், என்னை நீ ஏன் அந்த வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போகணும், that's all. எப்போ போலாம்? ஆ நாளை காலையிலே போய் பாரதிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாமா? ம், என்ன ஓகேயா? நீ ஒத்து வர மாட்ட. இனிமேல் நான் எங்க இருக்க முடியாதுப்பா. இந்த ஓட்ட வீட்டில் இருக்கவா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஓகே, நான் என் ரூட்லயே போறேன்.
ம், மாலதி இவ எதுக்கு ஃபோன் பண்ணுறா? புதுசாக ஏதாவது டீல் போட போகிறாளா? ஹலோ மாலதி மேடம், என்ன விஷயம் மேடம்? சொல்லுங்க மேடம்.
என்ன நடராஜன் மாமனாரே, சௌக்கியமா?
ஐயோ ஐயோ, இந்த விஷயத்தை மட்டும் மாலதி நடராஜ கிட்ட சொன்னா ராஜேஷ் அந்த ஆளு மொத்த குடும்பத்தை கலைச்சிருவான்.
இப்படி மருமகளை போய் மேடம் மேடம்னா நல்லாவா இருக்கு?
தூ, நீ என் மருமகளா இருக்கிறது மட்டும் எனக்கு நல்லாவா இருக்கு? அசிங்கமா இருக்கு. என்ன சொல்லணுமோ அதை சொல்லி தொலை.
கொஞ்சம் பேசணும். ஃப்ரீயா இருக்கீங்களா இல்ல பிஸியா? ஓ சாரி சாரி, உங்களுக்கு தான் ஒரு வேலை இல்லையே, வெட்டியா தானே இருப்பீங்க. பேசலாமா?
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.